அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் தலைப்பு ராவணனுடைய வீழ்ச்சிக்கு காரணம் அவருடைய ஆணவமா அல்லது அது தர்மத்திற்கு கிடைத்த வெற்றியா? என்னுடைய பார்வையில் அதை தர்மத்திற்கு கிடைத்த வெற்றியாகவே நான் கருதுகிறேன். இப்பொழுது அதை பற்றி நாம் சில நிகழ்ச்சிகளை நாம் காண்போம். சூர்பனகை சிதைந்த மார்புடனும் மூக்கெல்லாம் உடஞ்சி போய் ராவணனுடைய அரசவைக்கு வரா. அண்ணா, உன்னுடைய மகன் இருக்கும்போது எனக்கு இப்படி ஒரு துன்பம் நேர்ந்து விட்டது அப்படிங்கிறார். உடனே ராவணன் கேட்குறாரு, என்ன நேர்ந்தது, யாரால் நேர்ந்தது, நீ என்ன செய்தாய்? அது வரைக்கும் ராவணன் வந்து ஒரு நியாயமானவராக கரெக்டான முறையில் போயிட்டுருக்காரு. என்னென்ன ஆச்சுன்னு அவ வந்து சூர்பனகை என்ன பண்ணுறா, ராமர் மேலே ஆசைப்பட்டதை மறைச்சிட்டு அழகான பெண்ணொருத்தியை கண்டேன், உனக்காக அவளை சிறை எடுக்கணும்னு நினச்சேன், அப்போ தான் எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு உடனே ராவணன் சீதா பிராட்டி மேல் மோகம் கொள்கிறார். மோகத்தின் விளைவாக அவருக்கு காமம் ஏற்படுகிறது. எப்படியாவது சீதா பிராட்டியை நாம் அடைய வேண்டும் என்று எண்ணுகிறார். அதனால் என்ன செய்கிறாரு, யாரும் இல்லாத சமயத்தில், ராமரும் லக்ஷ்மணனும் இல்லாத சமயத்தில் போய் சீதா பிராட்டியை கவர்ந்து வருகிறார். கும்பகர்ணன் கூட எடுத்து கூறுவார், அன்னமிட்ட கையை நீ கன்னம் வைக்கலாமா அண்ணா என்று கூறுவார். அவர் ஒரு வீரன் இல்லாதது நம்ம இந்த நிகழ்ச்சி மூலயமா தெரிஞ்சுக்கிட்டோம். யார் காலில் விழாதவர் சீதா பிராட்டி காலில் நெடுஞ்சான் கிடையா எல்லாரும் இருக்காங்க. அப்போ விழுகிறார். விழுந்து என்னை ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள் அப்படின்னு மன்றாடுகிறார். அது ஒரு வீரனுக்கு அழகே கிடையாது. மாற்றான் மனை மேல் ஆசைப்பட்டதே தவறு. அவங்க காலில் விழுந்து கெஞ்சுறது ஒரு நல்ல வீரமான ஆண்மகனுக்கு அழகே கிடையாது. ராமர் லக்ஷ்மணன் இல்லாத சமயத்தில் கடத்திட்டு வந்ததும் அவர் தப்பு. இப்படி இப்போ ஒரு தப்பு மனிதன் செய்யும் போது அடுத்தடுத்து பல தப்புகளை வந்து செய்ய நேருது. இப்போ இந்த அடுத்த அரசவை மந்திர ஆலோசனை கூட்டம் நடக்குது. அப்போ வந்து கும்பகர்ணன் முதலில் சொல்வார், அண்ணா மாற்றான் மனைவி தப்பு எடுத்துக்கல, தம்பியோட ஆலோசனை அவர் எடுத்துக்கவே இல்லை. அடுத்து விபீஷணர் சொல்கிறாரு, நம்மளுடைய முன்னோர்கள்லாம் கூட எவ்வளோ பெரிய வீரர்களாக இருந்தாலும் இறந்துருக்குறாங்க, உங்களுக்கு வந்து வேதவதி என்ற பெண்ணால் ஏற்பட்ட சாபமே சீதா பிராட்டியாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் குரங்கு தானே மனிதனால தானே நினச்சிடாதீங்க, சாபம் இருக்கு அண்ணா, உங்களுக்கு வந்து குரங்கினால் சாபம் இருக்கிறது என்று நந்தி பெருமான் உங்களுக்கு சாபமிட்டிருக்கார் அப்படின்னு வலியுறுத்தி சொல்கிறாரு. எந்த வார்த்தையும் அவர் காது கொடுத்து கேட்க தயாராக இல்லை. அவருடைய ஆணவத்தால் விபீஷணனையே எதிர்த்து நாட்டை விட்டு துரத்துகிறார், கொல்ல நினைக்கிறார். அப்போ இவர்கிட்ட இருக்கிறத விட விபீஷணன் நினைக்கிறாரு, நம்ம சரணாகதி அடைவோன்னு ராமரை தேடி போயிடுறாரு. ஒரே ஒரு ஆள் அத்தனை அரசவையில் எதிர்த்துட்டாங்கன்னு ஒருத்தரை சமாளிக்க ராவணனால முடியாதா? வச்சிருந்துருக்கணும் தான் தம்பியை, வேண்டான்னு துரத்திடுறாரு. அவர் ராமர்கிட்ட போயிடுறாரு. ராமர்கிட்ட போனோடனே என்ன பண்ணுறாங்க, ராமர் கூட இருக்க மற்ற வானர கூட்டங்கள், சுக்ரீவன் அனைவரும் இவன் ராவணனின் தம்பி, இவனை நம்மளோட வச்சுக்க கூடாது, நம்ம தோல்விக்கு இவன் காரணமாக அமைந்து விடுவான் என்று கூறுகிறார்கள். ஆனால் ராமர் அனுமனிடம், எல்லாம் அறிந்த அனுமா நீ என்னன்னு எடுத்து சொல் அப்படின்னு உடனே அனுமர் சொல்றாரு, இல்லைன்னா இவர் நியாயமானவர், நேர்மையானவர், எல்லாத்தையும் எடுத்து சொன்னோடனே மற்றவங்க வாயால் எல்லாரும் ஆமாம் ஆமாம் அனுமன் சொல்கிறது உண்மைதான், நம்ம கூட இவர் இருக்கட்டும் அப்படின்றாங்க. ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கவங்க எப்படி நடந்துக்கணுன்றதுக்கு உதாரணம், தன்னோட கருத்தை போய் அடுத்தவங்கள்ட்ட திணிக்கக்கூடாது வன்முறையாக. ராமர் வந்து இல்லை நான் சொல்கிறத நீ கேட்கணும், இவர் நம்மளோட தான் இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லலை. தன்னோட பக்க நியாயத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா விபீஷணர் நேர்மையானவர், தன்னை சரணாகதின்னு வந்துட்டார். அவரை ஏற்றுக்கிறது ஒரு தர்மம். அந்த தர்மத்தை இந்த இடத்துல ராமர் செய்கிறார். ஆனால் ராவணன் எதிர்த்து துரத்திட்டார் தம்பியை, கூட பிறந்த தம்பியை வந்து அவர் துரத்துனது தப்பு. இப்படி ஒரு மனுஷன் ஒரு தவறு அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கு. அடுத்து ராமரும் போர்க்களத்தில் இப்போ நேருக்கு நேர் சந்திக்கிறாங்க, நிராயுத பாணியாக நிற்கிறாரு. அப்பையும் சொல்கிறாரு, வேண்டாம் நீ இன்று போய் நாளை வா, சீதையை விற்று அப்படிங்கிறாரு. அதுக்கும் முன்னாடி அங்கதனையும் தூது அனுப்புறாரு, தேவியை விடுக, அன்றில் செருக்களம் புகுந்து ஆவியை விடுக. மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுக்குறாரு. பார்த்து லாஸ்ட்டாக நேருக்கு நேர் பார்த்து மோதி, நான் ஏகபத்தினி விரதன்னா இந்த அம்பு உன்னை துளைக்கட்டும்னு விடுறாரு. அம்பு வந்து துளைச்சி ராமர் வந்து ராவணன் இறந்து போகிறாரு. மண்டோதரி வந்து அழுகுறான், இப்படி பண்ணிட்டே ராமா, எல்லாரையும் ஒரு அம்பு தானே விடுவேன், என்னுடைய கணவரை ஏன் இப்படி பண்ணிட்டேன்ட்டு. நெஞ்சத்தில் ஒரு இடத்துல கூட சீதா பிராட்டியை நினைச்சிருப்பாரோன்னு உனக்கு மாற்றான் மனைவியை நோக்குவது தவறுன்னு இந்த இடத்துல நமக்கு தெரியுது. எவனொருவன் நீதி, தர்மம், நேர்மை எல்லாத்தையும் கடைபிடிச்சு அறத்தின் வழியே நடக்க வேண்டும், தர்மமே என்றும் வெற்றி கொள்ளும் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.